ஈசனுக்கான இரவில் குருவின் வழிகாட்டலுடன் ஆன்மாவை விழிப்படையச் செய்ய வாருங்கள். குரு மகாவிஷ்ணுவின் மகா சிவராத்திரி சிறப்பு தியானம்.
சுவாசம் பதிப்பகம் வழங்கும் அரவிந்தன் நீலகண்டனின் அமிர்த காலம் புத்தகம். எதிர்வரும் காலம்தான் இந்தியாவின் அமிர்த காலம் என்பதை ஆதாரங்களுடன் விளக்கும் புத்தகம். புத்தகத்தை பெற திரையில் தெரியும் எண்ணை தொடர்பு கொள்ளவும்.
கல்வியில் கூட மலிவான அரசியலை செய்து கொண்டிருக்கிறார்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்தவர்கள், அதன் கூட்டணி கட்சிகளை சேர்ந்தவர்கள். இந்தியாவில் இருக்கக்கூடிய அனைத்து மாநிலங்களும் ஏற்றுக்கொண்ட ஒரு திட்டத்தை நான் மட்டும் ஏற்றுக்கொள்ள மாட்டேன் என்று சொல்வது எந்த விதத்தில் நியாயம்?
இல்லை, நம்ம வந்து 67லேயே வந்து இருமொழி கொள்கை தான் நம்ம ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
வலுக்கட்டாயமாக வற்புறுத்தி அரசு பள்ளியில் படிக்கக்கூடிய ஏழை மாணவர்களை 2 மொழிகளுக்கு மேல் படிக்கக்கூடாது என்று கட்டாயப்படுத்துவது எந்த விதத்தில் நியாயம்?
இல்லை, ஆனால் எல்லா எதிர்கட்சிகளுமே பார்த்தீங்க அப்படின்னா கடுமையான விமர்சனங்களை முன் வச்சிருக்காங்க. பிளாக்மெயில் அப்படிங்கிற வார்த்தை தான் எல்லாருமே யூஸ் பண்றாங்க.
யார் பிளாக்மெயில் செய்தது? vikatan செய்தது தேச துரோகம்.
Pesu Tamizha Pesu நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் தமிழக பாஜகவின் மாநில துணைத் தலைவர் திரு narayanan thirupathy அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
புதிய கல்விக் கொள்கை, அதாவது தேசிய கல்விக் கொள்கையை ஏற்காத வரை தமிழகத்துக்கு எஸ்எஸ்ஏ நிதி வந்து நாங்கள் கொடுக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு மத்திய கல்வித்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய திரு தர்மேந்திர பிரதான் அவர்கள் பேட்டி கொடுத்துட்டாரு. இது வந்து தமிழகத்தை பிளாக்மெயில் பண்ற மாதிரி இருக்கு அப்படின்னு தமிழக முதல்வர் அவர் சொல்லிக்கிட்டு இருக்காரு. எதிர்கட்சிகள், அதாவது தமிழகத்தில் இருக்கக்கூடிய இந்திய கூட்டணி கட்சிகள் எல்லாருமே இதற்கு முதல்வர் அவர்களுடைய கருத்துக்கு ஆதரவாக கருத்து தெரிவிச்சுக்கிட்டு இருக்காங்க. நீங்க இதை எப்படி பாக்குறீங்க சார்?
கல்வியில் கூட மலிவான அரசியலை செய்து கொண்டிருக்கிறார்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்தவர்கள், அதன் கூட்டணி கட்சிகளை சேர்ந்தவர்கள். பொதுவாக மத்திய அரசு என்பது ஒவ்வொரு துறைக்கும் நிதி ஒதுக்கீடு கொடுக்கத்தான் செய்யும். அதுபோன்று ஒவ்வொரு வருடமும் அந்த நிதிநிலை அறிக்கையில் நிதி ஒதுக்கீடு ஒவ்வொரு துறை சார்ந்தும் இருக்கும். அப்படி இந்த முறை கல்விக்கான நிதி, அதாவது பள்ளி கல்விக்கான நிதி ஒதுக்கீடு 78,792 கோடி ரூபாய். இதில் பல்வேறு திட்டங்களின் அடிப்படையில் நிதி ஒதுக்கப்படுகிறது. பல திட்டங்கள், உதாரணத்துக்கு சொல்லணும்னா இப்போ வந்து சத்துணவு கூடங்களுக்கு நிதி வழங்குவது அது தனி. அப்படி ஒவ்வொரு திட்டங்களுக்கும் நிதி ஒதுக்கப்படும்.
கடந்த சில ஆண்டுகளாக தேசிய கல்விக் கொள்கை, அதன் அடிப்படையில் அதன் கீழே நாடு முழுவதும் சில பள்ளிகளை தேர்ந்தெடுத்து அதனை திறன் பள்ளிகளாக மாற்றி மேம்படுத்தி பைலட் ப்ராஜெக்ட்னு சொல்லுவாங்க. அதுபோல் ஒரே நேரத்தில் எல்லாத்தையும் செய்ய முடியாது. ஏனென்று சொன்னால் அவ்வளவு நிதி இருக்காது என்கிற காரணத்தினால் முதல்ல பைலட் ப்ராஜெக்டாக 14,500 பள்ளிகளை அடையாளம் கண்டு நாடு முழுவதும் பல மாநிலங்களில் அவற்றை pmshri என்கிற ஒரு திட்டத்தை கொண்டு வர்றதுக்கு பண்ணாங்க. அதே போல் நம்ம சமக்ர சிக்ஷா அபியான், இது இரண்டுமே தேசிய கல்விக் கொள்கையின் கீழ் இருக்கக்கூடிய திட்டங்கள், அந்த கொள்கையில் இருக்கக்கூடிய திட்டங்கள். அப்போது அந்த திட்டங்களின் அடிப்படையில் நாடு முழுவதும் சீராக ஒரே மாதிரி எல்லோரும் சமம் என்கிற அடிப்படையில், சமூக நீதியின் அடிப்படையில், எல்லோரும் சமம் என்கிற சமூக நீதியின் அடிப்படையில் நாடு முழுவதும் அவர்கள் ஒரு திட்டத்தை மத்திய அரசு கொண்டு வரும்பொழுது, கடந்த 2 வருடங்களாக நாங்கள் இதில் இணைகிறோம், சிறிது கால அவகாசம் கொடுங்கள், அதனால் நாங்கள் இந்த பணத்தை எங்களுக்கு கொடுங்க, நிதியை கொடுங்க, நாங்கள் இணைகிறோம் என்று சொல்லி அண்டர்டேக்கிங் அதை அவர்கள் கொடுத்துவிட்டு, நாங்கள் இணைகிறோம் கூடிய விரைவில் என்று சொல்லிவிட்டு நிதியையும் பெற்றுக்கொண்டு இணையவும் இல்லாமல் பெற்றுக்கொண்ட நிதியை எதற்காக கொடுக்கப்பட்டதோ அதற்காக செலவும் செய்யாமல் அதை மடைமாற்றி வேறு எங்கோ செலவு செய்துவிட்டு இன்று குய்யோ முறையோ என்று இவர்கள் கூச்சலிடுவது என்பது உண்மையிலேயே சமூக நீதிக்கு எதிரான செயல், கூட்டாட்சி தத்துவத்திற்கு எதிரான செயல்.
இல்லை சார், இல்லை நீங்கள் ஏற்கனவே 2 வருஷம் வாங்கியிருக்காங்கன்னு சொல்கிறாங்கல்ல சார், இப்போ ஏன் திடீர்னு வந்து மத்திய அரசு தரமாட்டேன்னு சொல்லுது?
2 வருடங்களாக நாங்கள் அடுத்த வருடம் இதில் இணைந்து விடுகிறோம் என்று சொல்லி ஒப்புக்கொண்டு விட்டு இணையவில்லை. ஒவ்வொரு வருடமும் இணைந்து விடுகிறோம் என்று சொல்லிவிட்டு நீங்கள் இணையாது இருப்பது என்பது தவறானது. இந்தியாவில் இருக்கக்கூடிய அனைத்து மாநிலங்களும் ஏற்றுக்கொண்ட ஒரு திட்டத்தை நான் மட்டும் ஏற்றுக்கொள்ள மாட்டேன் என்று சொல்வது எந்த விதத்தில் நியாயம்?
இல்லை, நம்ம வந்து 67லயே வந்து இருமொழி கொள்கை தான் நம்ம ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
சரி,
சரி, இப்போ திடீர்னு வந்து மும்மொழி கொள்கை அப்படின்னு சொன்னால் அது வந்து தமிழுக்கு இருக்கக்கூடிய
67க்கு பிறகு 67ல் எத்தனை சிபிஎஸ்சி ஸ்கூல் இருந்துச்சு தெரியுமா உங்களுக்கு? ஒன்றும் இல்லை. 67க்கு பிறகு இங்கே சிபிஎஸ்சி ஸ்கூலில் வந்து ஹிந்தி இருக்குதா இல்லையா?
இருக்கு நிறைய சிபிஎஸ்சி ஸ்கூல்.
எல்லா ஸ்கூல்லையும் இருக்குது. திமுக காரங்க நடத்துகிற அத்தனை ஸ்கூல்லையும் இருக்குது. சன்ஷைன் பள்ளி யாரால் நடத்தப்படுகிறது? முதலமைச்சருடைய குடும்பத்தினால் நடத்தப்படுகிறது. அங்கே கூட இருக்குது. இல்லைன்னு மறுக்க முடியுமா? சிபிஎஸ்சி பள்ளி துவங்க வேண்டும் என்றால் மத்திய அரசினுடைய ஒப்புதல் மட்டும் போதாது, தெரியுமா?
மாநில அரசினுடைய தடையில்லா சான்று வேணும். அப்போது நீங்கள் அந்தந்த பள்ளிகளில் மற்ற மொழிகள் கற்றுக்கொள்ளப்படும் என்று தெரிந்துதான் தடையில்லா சான்று கொடுக்கிறீர்கள். அப்போது உங்களுடைய கொள்கை, மாநில அரசினுடைய கொள்கை இருமொழி கொள்கையாக இருந்தால் எப்படி ஆயிரக்கணக்கான பள்ளிகளில் மற்ற மொழிகள் வந்து சொல்லித்தர முடியும்? இதுதான் விஷயமே. தடையில்லா சான்று கொடுக்கிறார்கள். யாருக்கு கொடுக்கிறார்கள்? தனியார் பள்ளிகளுக்கு. எப்படி கொடுக்கிறார்கள், அதை எவ்வளவு பெற்றுக்கொண்டு கொடுக்கிறார்கள், இதெல்லாம் பெரிய கதை. அது அப்புறமா இன்னொரு முறை பேசும். அவ்வளோ ஈஸியாக வாங்கிட முடியாது தடையில்லா சான்று. சிபிஎஸ்சியினுடைய அனுமதியை கூட மத்திய அரசிடமிருந்து பெற்று விடலாம். ஆனால் மாநில அரசிடமிருந்து நீங்கள் தடையில்லா சான்று பெற வேண்டும் என்றால் மூக்கால் தண்ணீர் கொடுத்துத்தான் பெற முடியும். அவ்வளவு கடினமான ஒரு விஷயம். ஆனால் ஆயிரக்கணக்கான பள்ளிகள் மஷ்ரூம் போல இன்றைக்கு நம்முடைய மாநிலம் முழுக்க உருவாகி இருக்கின்றனவா இல்லையா? அப்போது பல லட்சக்கணக்கான மாணவர்கள் அங்கே படித்து கொண்டிருக்கிறார்கள். மூன்றாவது மொழி அல்லது நான்காவது ஐந்தாவது மொழியை படித்து கொண்டிருக்கிறார்கள். உண்டா இல்லையா? ஆனால் நீங்கள் வலுக்கட்டாயமாக வற்புறுத்தி அரசு பள்ளியில் படிக்கக்கூடிய ஏழை மாணவர்களை 2 மொழிகளுக்கு மேல் படிக்கக்கூடாது என்று கட்டாயப்படுத்துவது எந்த விதத்தில் நியாயம்? மத்திய அரசு நிதியளித்து தேசிய கல்விக் கொள்கையின் கீழே ஒரு திட்டத்தை கொண்டு வந்தால் இதை காரணம் காட்டி நீங்கள் நிறுத்துவது என்பது ஏழை மாணவர்கள் முன்னேறிவிடக்கூடாது என்று நினைக்கிறார்கள். நினைக்கிறது திராவிட மாடல் தமிழக அரசு. இதுதான விஷயமே. நீங்கள் என் மாநிலத்துக்கு இதுதான் கொள்கைன்னு சொன்னால் எப்படி நீங்கள் மற்ற பள்ளிகளில் அலோவ் பண்ணீங்க, ஆனால் அரசு பள்ளிகளில் மட்டும் நீங்கள் வந்து அனுமதிக்க மாட்டேன்னு எப்படி சொல்லுவீங்க? இதில் முரண்பாடு இல்லையா?
தமிழக அரசு பணக்காரங்க ஹிந்தி படிச்சா தப்பு இல்லை, ஏழைகள் படிக்கக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க.
படிக்கக்கூடாது, அவங்க வளர்ந்துட்டா. ஹிந்தி இல்லைங்க, ஹிந்தியே விட்டுருங்க. தேசிய கல்விக் கொள்கையில் ஹிந்தி தான் கற்க வேண்டும் என்று எங்கேயும் சொல்லவில்லை.
இல்லை, ஆனா வாத்தியார்கள் அதிகமா.
3 மொழிகளை கற்று அதெல்லாம் இல்லை. நீங்கள் அது வந்து அதுக்கு தேசிய கல்விக் கொள்கையிலே மிக தெளிவாக குறிப்பிட்டிருக்கிறார். உதாரணத்துக்கு நீங்கள் மராத்தி கற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொன்னால் தமிழக அரசும் மகாராஷ்டிரா அரசோடு இணைந்து ஒரு ஒப்பந்தம் போட்டு இங்கிருந்து 20 தமிழ் ஆசிரியர்களை அனுப்பி வைத்துட்டு அங்கிருந்து 20 மராத்தி ஆசிரியர்களை இங்கே நீங்கள் வரவழைத்துக் கொள்ளலாம்.
ஓகே. ஓகே.
தெலுங்கு கற்றுக்கொள்ள வேண்டும் மக்களுக்கு. இப்போது சில பள்ளிகளில் தெலுங்கு கற்றுக்கொள்ள தவறு இல்லை.
ம்.
அப்போ நீங்கள் என்ன செய்யணும்? தெலுங்கானா அல்லது ஆந்திர பிரதேச அரசோடு ஒரு புரிந்துணர்வு ஒப்பந்தத்தை மேற்கொண்டு இங்கிருந்து 20 தமிழ் ஆசிரியர்களை ஆந்திராவுக்கு அனுப்பலாம். அங்கிருந்து 20 தெலுங்கு ஆசிரியர்களை இங்கே கொண்டு வந்து தெலுங்கு கற்பிக்கலாம்.
ம்.
குஜராத்தி கற்றுக்கொள்ள வேண்டும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இங்கிருந்து 20 தமிழ் ஆசிரியர்களை குஜராத்துக்கு அனுப்பலாம். குஜராத்தி ஆசிரியர்களை இங்கே கொண்டு வந்து குஜராத்து கற்றுக் கொடுக்கலாம். மலையை போல தான் மலையாளம். அப்போது இதிலிருந்து என்ன தெரிகிறது? தேசிய கல்விக் கொள்கை வந்தால் நம்முடைய மாணவர்கள் வேறு சில மொழிகளையும் கற்றுக்கொள்ள முடியும் என்பதோடு தமிழ் மொழி பரவலாக எல்லா மாநிலங்களிலும் கற்றுக் கொடுக்கப்படும் அப்படின்றது. அப்போ இதுல என்ன தெரியுது? நீ உருப்படக்கூடாது, தமிழும் உருப்படக்கூடாதுன்னு நினைக்குது. யாரு? திராவிட மாடல் தமிழக அரசு. இதான உண்மை. தேசிய கல்விக் கொள்கை தெளிவாக சொல்லியிருக்கிறாங்க.
ம்.
அப்போ நீங்க புரிந்துணர்வு ஒப்பந்தம் மேற்கொண்டு தமிழை வளர்ப்பதற்கு இந்தியா முழுவதும் தேமதுர தமிழோசை உலகமெல்லாம் பரவும் வகை செய்தல் வேண்டும்னு சொன்னாங்கல்ல, அதையே உங்களால் செய்ய முடியல.
சார் அவங்க இன்னொரு
தேமதுர தமிழோசை நம்முடைய மாநிலங்களிலே உங்களால் கொண்டு போய் சேர்க்க முடியலன்னா அப்போ உங்களுடைய நோக்கம் என்ன அப்படின்னு சொன்னால், ஏழை ஏழையாகவே இருக்க வேண்டும், பணக்காரர்கள் மட்டும் வசதி படைத்தவர்கள் மட்டும்தான் மற்ற மொழிகளை கற்றுக்கொண்டு மற்ற மாநிலங்களுக்கு சென்று நன்றாக இருக்க வேண்டும் என்று நினைக்கிறார்கள்.
ம்.
இது அவசியம்.
ஓகே சார், அவங்க இன்னொரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. நீங்க PM ஸ்ரீன்னு சொல்லி ஒரு சில பள்ளிகளை மட்டும் நீங்க தேர்வு பண்ணி அதுக்கான அந்த பள்ளிகளில் சிறப்பான பாடத்திட்டத்தை கொடுக்கணும்னு சொல்றீங்க. ஆனா தமிழக அரசு எல்லா பள்ளிகளுக்கும் அதை கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அதனால எங்க
ஒன்றும் கொடுக்கல. பல பள்ளிகளில் வந்து முறையான கழிப்பறை கூட இல்லை. என்ன கொடுத்துட்டாங்க? ஒன்றும் கொடுக்கல.
கல்வியில நாங்க தான் முன்னேறி இருக்கோம்.
கணினி வகுப்பு இன்றைக்கி மற்ற எல்லா பள்ளிகள்லையும் கம்ப்யூட்டர் சயின்ஸ்னு ஒரு சப்ஜெக்ட் இருக்குதா இல்லையா?
ம்.
இங்கே இருக்குதா? பள்ளி கல்வியில் இல்லை.
11th 12th இருக்குதா?
அப்புறம் ஏன் இதில் 6ஆம் கிளாஸ்லேருந்து 10ஆம் கிளாஸ் அதுக்கு மத்திய அரசு பணம் கொடுக்குது.
ம்.
அதை நீங்கள் வாங்கிக்கிட்டு ஒன்றுமே செய்யாது விட்டீங்க. அதைத்தான் மத்திய அரசு கேள்வி கேட்கிறது. அதுதான் உண்மை.
ம்.
அது இதில் மிக முக்கியமான விஷயமே, ஒரு இதற்கும் ஒட்டுமொத்தமான கல்வி நிதிநிலை அறிக்கைக்கும் தொடர்பு கிடையாது. கல்வி நிதிநிலை அறிக்கையில் தேசிய கல்விக் கொள்கை என்பது ஒரு கூறு, அதன் கீழே இருக்கக்கூடிய சில திட்டங்கள், pmshri, சமக்ர சிஷ்யா, இதெல்லாம் ஒரு திட்டங்கள்.
ஓகே.
அந்த திட்டங்களை எல்லா மாநிலங்களும் ஏற்றுக்கொண்டிருக்கின்றன. நீங்கள் ஏற்றுக்கொள்வதாக அளித்த வாக்குறுதியின் அடிப்படையில் உங்களுக்கு நிதி அளிக்கப்பட்டு வருது.
ம். ம்.
இப்போது திடீரென்று நான் ஏற்க மாட்டேன் என்று சொல்லுவது, 2 வருடங்களாக கொடுத்து கொண்டிருந்தீர்கள், இப்பொழுது கொடுக்க மறுத்து விட்டார்கள் என்கிற ஒரு மலிவான அரசியல் வாதத்தை முன்வைக்கிறது.
ம்.
இதுதான் விஷயம்.
ம். இல்ல, ஆனா எல்லா எதிர்க்கட்சிகளுமே பார்த்தீங்க அப்படின்னா கடுமையான விமர்சனங்களை முன் வச்சிருக்காங்க. பிளாக்மெயில் அப்படிங்கிற வார்த்தை தான் எல்லாருமே யூஸ் பண்றாங்க.
யார் பிளாக்மெயில் செய்கிறது?
அமைச்சர் பண்றாரு அப்படி.
நான் செய்கிறேன் என்று சொல்லிவிட்டு இப்பொழுது மாற்றி பேசுவது தான் பிளாக்மெயில்.
ம்.
உண்மையில் தமிழக அரசு தான் மத்திய அரசை பிளாக்மெயில் செய்கிறது.
ம். இந்த 2 வருஷத்துல அவங்க வந்து இதை வந்து பார்த்துருக்கலாம். இந்த திட்டத்தினால நமக்கு பயன் இல்லை அப்படின்னு சொல்லி அந்த முடிவு எடுத்திருக்கலாம்ல சார்.
இல்லை, இதில் எல்லா மாநிலங்களும் பயன்பெறும்போது இந்த மாநிலம் மட்டும் நான் கேட்குறது ரொம்ப சிம்பிள் தாங்க.
ம். ம்.
உங்களுடைய பள்ளியில் எல்லா மொழிகளும் 3 மொழிகளை கற்றுக்கொள்ள ஒரு மாணவனுக்கு உரிமை இருந்தால், திறமை இருந்தால், அதே உரிமையும் திறமையும் அரசு பள்ளி மாணவனுக்கு இல்லையா?
ம்.
இதுதான் கேள்வி.
ம்.
இதுக்கு பதில் சொல்லுங்க. உங்களுடைய மாநிலத்தினுடைய கொள்கை என்று நீங்கள் எதை சொல்கிறீர்கள்? இந்த மாநிலத்தினுடைய கொள்கை இருமொழி கொள்கை. சரி, அப்புறமா எப்படி நீங்கள் சிபிஎஸ்சிக்கு வந்து நோ அப்ஜெக்ஷன் சர்டிஃபிகேட் கொடுக்குறீங்க? நோ கொடுக்காதீங்க.
இப்போ வைகோ சொல்றாரு, இங்க ஒரு மிகப்பெரிய போராட்டம் 67க்கு மீண்டும் நம்ம போறதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. இது தமிழகத்துல ஒரு போராட்டத்தை உண்டாக்க வாய்ப்பு இருக்கா சார்?
வைகோவுக்கு வயசாயிடுச்சுங்க, அவர் எதையோ சொல்லிட்டு இருக்காரு, அதெல்லாம் பெருசாக எடுத்துக்காதீங்க.
Okay sir. அதே நேரத்தில் இன்னொரு முக்கியமான விஷயம், vikatan இணையதளம் வந்து முடக்கப்பட்டது. அதாவது பிரதமர் modi அவர்கள் கையில வந்து விலங்குப்பட்டின மாதிரி ஒரு முகப்பு படம் போட்டாங்க, அதனால தான் மத்திய அரசு இந்த நடவடிக்கை எடுத்துட்டாங்கன்னு பொதுவான இடங்கள்ல சொல்லப்படுது. vikatan அந்த குற்றச்சாட்டை முன்வைக்கல, பொதுவாக அப்படி ஒரு கருத்து இருக்கு. முதல்வர் அவர்களுமே கருத்து சுதந்திரத்துக்கு வந்து தடையா இருக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி கருத்துலாம் சொல்லியிருக்காரு.
இந்த ஆட்சி வந்த போதுல vikatan மீது வழக்கு தொடுத்தது யார்?
இது திமுக சார்பில்
அப்புறமா அந்த அந்த அலுவலகத்தில் பணியாற்றக்கூடிய அனைவர் மீதும், அலுவலகத்தினுடைய விகடனுடைய உரிமையாளர் மீதும், பதிப்பகத்தின் மேலே எல்லார் மேலேயும் எஃப்ஐஆர் போட்டு இன்னும் நிலுவையில் இருக்குது. இவர் வந்து பேசலாமா இதை? 2007 தினகரன் பத்திரிகையில் இதனால் திமுகவில் நடந்த உட்பூசலை வெளிக்கொண்டு வந்தார்கள் என்ற ஒரே காரணத்தால் 3 பேர் உயிரோடு எரித்து கொல்லப்பட்டார்களே, அது ஜனநாயகமா? கருத்து சுதந்திரமா? உங்களுக்கு தகுதியே இல்லை. ஊடக சுதந்திரம் குறித்து பேசுவதற்கு திமுகவினருக்கு தகுதி கிடையாது.
அந்த செயலை எப்படி சார் பாக்குறீங்க? முதல்வர்
தேச துரோகம், vikatan செய்தது தேச துரோகம். இந்த உலகத்திலே ஒரு மிகப்பெரிய ஜனநாயக நாடான இந்தியாவினுடைய பிரதமர் அமெரிக்காவினுடைய அதிபரை அதிகாரபூர்வமாக பார்த்து கொண்டிருக்கும் பொழுது அங்கே அமெரிக்க அதிபரின் முன்னாலே பிரதமருடைய கைகளுக்கும் கால்களுக்கும் விலங்கிட்டு அமர்ந்திருப்பது போன்று செய்திருப்பது என்பது தேச துரோக குற்றம், செடிஷன். உண்மையிலேயே இந்த முதலமைச்சர் சரியான முதலமைச்சராக, பொறுப்பான முதலமைச்சராக இருந்திருந்தால் என்ன செய்திருக்க வேண்டும்? என்னுடைய நாட்டினுடைய, நமது நாட்டினுடைய பிரதமரை இப்படி சித்தரித்தது தவறு, தமிழ்நாட்டிலே இப்படிப்பட்ட ஒரு பத்திரிகை இருக்கிறதே என்று உடனடியாக முதல் தகவல். நீங்கள் வந்து எதுக்காக கொடுத்தீங்க? ஒரு ரியல் எஸ்டேட்டு கம்பெனியை வந்து தொடர்பு படுத்தி எழுதுனாங்கன்றது தானே கொடுத்தீங்க. ஒரு தனியார் நிறுவனத்திற்கு நீங்கள் செலுத்திய அன்பும் பாசத்தையும் ஏன் இந்த நாட்டு பிரதமர் மீது செலுத்துவதற்கு உங்களால் முடியவில்லை? ஒரு பொறுப்பான முதலமைச்சராக இருந்தால் முதல் தகவல் அறிக்கையை பதிய வேண்டும் என்று சொல்லியிருப்பார், நடவடிக்கை எடுத்திருப்பார். vikatan யார் அந்த கார்ட்டூனை வெளியிட்டார்களோ உரிய நபர்கள் கைது செய்யப்பட்டிருப்பார்கள். செய்யலை.
இல்ல, இப்ப மத்திய அரசு முன் வந்து இதை முடக்கிருச்சுன்னு நீங்க நினைக்கிறீங்களா, நம்புறீங்களா?
எனக்கு அதிகாரப்பூர்வமாக எந்த தகவலும் இல்லை. ஒருவேளை அப்படி முடக்கியிருந்தால் அல்லது இனி இந்த இணையதளம் வரக்கூடாது என்ற ஒரு முடிவெடுத்தால் அதை வரவேற்கக்கூடிய முதல் நபராக நான் இருப்பேன். ஏனென்றால் ஊடகங்கள் எதுவும் யாருமே ஊடகங்களுக்கு 2 கொம்பு முளைத்து விடவில்லை.
நான்காவது தூண் என்று சொல்லப்படுகிறவர்களுக்கும் பொறுப்பு இருக்க வேண்டும். அரசியல்வாதிகளோ அதிகாரிகளோ பத்திரிகையாளர்களோ யாராக இருந்தாலும் பொறுப்புடன் நடந்து கொள்ள வேண்டும். ஒரு பிரச்சனையை என்னவென்று தீர விசாரிக்காமல் அல்லது அந்த பிரச்சனை என்னவென்று தெரியாமல் அலட்சியமாக எதுவுமே தெரியாமல் பிதற்றக்கூடாது. நீ எதுக்கு சங்கிலி கட்டினாங்க? அவர்கள் சொல்வது எதற்கு, என்ன காரணத்துக்காக சங்கிலி கட்டுறாங்க? அங்கே இருக்கக்கூடிய சட்டவிரோதமாக கூடியவர்கள். கடந்த வாரம் உச்சநீதிமன்றம் இந்தியாவில் வங்காளதேசத்திலிருந்து சட்டவிரோதமாக இங்கு வந்தவர்களை ஏன் இன்னும் நீங்கள் வைத்துக் கொண்டிருக்கிறீர்கள், உடனடியாக அவர்களை நாடு கடத்துங்கள் என்று சொல்லியிருக்கிறது.
ம்.
அதைத்தானே அமெரிக்கா செய்திருக்கிறது. சட்டவிரோதமாக சென்றவர்களை அவர்கள் நாடு கடத்துகிறார்கள், அவர்களுடைய நாடுகளுக்கு அனுப்புகிறார்கள். இங்கே அவங்கள எதனா பிரச்சனை பண்ணுறாங்களா? கிடையாது. இங்கே அவர்களை நாம் வரவேற்று அவர்களுக்கு என்ன பிரச்சனை என்று கேட்டறிந்து நாம் செய்கிறோம். இதன் பின்னணி யார் இருந்தார்கள் சட்டவிரோதமாக இவர்கள் செல்வதற்கு என்பதை கண்டறிய வேண்டும் என்று சொல்லியிருக்கிறோம். உண்டா இல்லையா? இன்னொரு விஷயம் தெரியுமா? அங்கேருந்து இங்கே அனுப்புறதுக்கு நாம் காசு கொடுக்கணும்.
ம். ம்.
யார்? இந்தியா.
இந்திய அரசு.
இல்லைன்னா என்ன ஆகும்? அமெரிக்கா ஜெயிலில் வச்சுருவாங்க.
ம். ம்.
இப்போ நீங்கள் இங்கே வரக்கூடாதுன்னு சொல்கிறாங்களா இவங்க? இவர்கள் அத்தனை பேரையும் வாழ்நாள் பூரா அங்கே ஜெயிலில் இருக்கணுமா?
இன்னொன்னு சொல்றாங்க சார், பகவந்த் மான் சொல்றாரு, எதுக்கு நீங்க வந்து அமிர்தசரஸ்ல வந்து கொண்டு வந்து இறக்குறீங்க, பஞ்சாப் மாநிலத்தவங்க தான் அதிகமா குற்றம் பண்ண மாதிரி இது வெளியே தோன்றுது அப்படின்னு சொல்லி சொல்றாரு.
இல்லைங்க, அதில் புள்ளி விவரத்தோடு எந்தெந்த மாநிலம் அப்படின்னு சொல்கிறது இருக்குது.
ம். அமிர்தசரஸ்
பஞ்சாப்லேயும் ஹரியானாவையும் சேர்ந்தவங்க அதிகமாக இருக்கிறாங்க. அப்போ அங்கே தான் போவாங்க, வேற எங்கே போவாங்க?
இல்ல, டெல்லியில தானே இறக்கி இருக்கணும், அதானே தலைநகரா இருக்கு அப்படின்னு.
அதெல்லாம் அப்படிலாம் இவங்க சொல்கிற அந்த அந்த எங்கே வந்து அதிகமாக இருக்கிறாங்களோ அவங்கள அங்கே கொண்டு போய் சேர்ப்பது தான் முறை.
ம்.
அதை தான் சரியாக தான் செய்திருக்கிறார்கள். சங்கிலி கட்டுகிறது அப்படின்றது மனித உரிமை மீறலா இல்லையான்ற ஒரு கேள்வி.
ம்.
நானாக கேட்குறேன், வங்காளதேசத்துலேருந்து ஒரு 500 பேரை நாம் வந்து அனுப்புகிறோம். சும்மா நீங்கள் விமானத்தில் ஏற்றி அனுப்பிச்சிருவீங்களா? ஒரு விமான நிலையத்திற்குள்ளே, விமானத்தில் இல்லை, ஒரு விமான நிலையத்திற்கு உள்ளே நாம் நுழைய வேண்டும் என்று சொன்னாலே எத்தனை பாதுகாப்பு சோதனைகள் இருக்குது.
நிறைய செக்கிங் இருக்கு. ம்.
அந்த விமானத்தில் ஒரு டால்கம் பவுடர் கூட எனக்கு எடுத்துகிட்டு போக முடியாது. நம்ம பெல்ட்டை கலட்டணும், ஷூவை கலட்டணும், வாட்சை கழட்டி தான் அவங்க உள்ளே போக முடியுது.
ம்.
முழு சோதனைக்கு பிறகு நீங்கள் விமானத்தில் எழுந்து ஏதாவது செய்து விட முடியுமா? அது குற்றம்.
ம்.
விமானத்தில் நீங்கள் சத்தம் போடக்கூட கூடாது. இது வந்து சட்டம் நம்ம நாட்டிலே இருக்குது.
ம்.
அப்போது இங்கிருந்து அமெரிக்க கனவோடு சென்றவர்கள் அவர்களை வலுக்கட்டாயமாக அனுப்புகிறார்கள் எனும் பொழுது ஏதாவது ஒரு நடவடிக்கையில் அவர்கள் விரக்தியில் ஏதாவது ஈடுபட்டால் என்ன நடக்கும் நீங்கள் யோசனை செஞ்சு பாருங்கள்.
Okay sir.
கப்பலில் போகிறாங்க, கப்பலில் கூட்டு போகிறாங்க, ஃப்ரீயாக விட்டாங்க, என்ன பண்ணுவாங்க? அவமானம் என்று கருதி தண்ணீரில் குதித்தாலும் குதிப்பார்கள் கடலில், உண்டா இல்லையா?
ம்.
அப்போ அவர்களுக்கு பாதுகாப்பு என்ன?
கண்டிப்பா.
கப்பலுக்கு இருக்கிற பாதுகாப்பு என்ன? விமானத்தில் போய்கிட்டு இருந்தால் அந்த விமானத்தினுடைய விமானிகளுடைய விமானத்தினுடைய பாதுகாப்பு என்ன? மேலே பறந்துக்கிட்டு இருந்தால் கீழே இருக்கிற கதி என்ன? எல்லாம் யோசனை பண்ணோம்.
ம்.
இது எதுவுமே தெரியாமல் உளறுவதையே வழக்கமாக கொண்டிருக்கிறார்கள். நாம் என்ன செய்ய முடியும்?
இல்ல, அவங்க என்ன சொல்றாங்கன்னா, நீங்க வந்து எதிர்க்கட்சியா இருக்கும் பொழுது மன்மோகன் சிங் அவர்களை தலையாட்டி பொம்மைன்னுலாம் சொன்னீங்க. தலையாட்டி பொம்மையா சித்தரிச்சுலாம் போட்டாங்க. அப்போ வந்து நீங்க எங்க போனீங்க அப்படிங்கிற மாதிரி கேள்வி.
நீங்கள் ஒரு விஷயம் புரியுங்க. இவ்வளோ நேரம் நான் பேசுனது என்ன?
ம்.
அமெரிக்க சட்டம் என்ன சொல்கிறதோ அதை செய்கிறார்கள்.
ம்.
அது ஸ்டாண்டர்ட் ஆப்ரேட்டிங் ப்ரொசீஜர் என்று. இங்கிருந்து நாளை இங்கிருந்தும் அது போன்ற ஒரு பிரச்சனை வந்தால், இப்போ நம்ம கூட ஒரு சில பேரை இங்கிருந்து வெளிநாட்டுக்கு அனுப்பி வைத்திருக்கிறோம்.
ம்.
நாம் வந்து ஒரு ஆள் 2 பேர் அனுப்பும்போது கூட 2 பேர் 3 பேர் போட்டு அனுப்பலாம்.
ம்.
103 பேர் வரும்போது அவன் 300 பேரையா போட்டு அனுப்ப முடியும்? ஒரு விமானத்தில் எவ்வளோ பேருங்க வர முடியும்? இவ்வளோதான் விஷயம், அவ்வளோதான்.
150. ம்.
தெரியாமல் பேசுகிறார்கள் அல்லது மலிவான அரசியலை செய்கிறார்கள், அவ்வளோதான் விஷயம்.
ம். Okay sir. எங்களோடு இணைந்து உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்ததுக்கு நன்றி.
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 இந்த வாரத்துல 7 நாள், இந்த 7 நாள் 7 கிழமைகள்ல பிறந்திருந்தா அவங்களுக்கு எந்த மாதிரி விஷயங்கள் இதெல்லாம் செஞ்சா அவங்களுக்கு இதெல்லாம் இன்னும் கொஞ்சம் சக்சஸ்ஃபுல்லா இருக்கும், பவர்ஃபுல்லா இருக்கும்.
ஏன்னா ஒரு கிழமையை போய் பெருசாக பேசணுமா அப்படின்னா, நம்முடைய ஜோதிட சாஸ்திரமும் அந்த வான சாஸ்திரத்தையே வாழ்க்கையாக வச்சுட்டு இருந்தவங்க நம்முடைய மக்கள்.
இந்த மாதிரி ஆன்மீகம் மற்றும் ஜோதிடம் சார்ந்த இன்னும் பல வீடியோக்கள் பார்க்கணுமா? மறக்காம திருவருள் டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. திருவருள் டிவியுடைய சேனல் லிங்க் இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு.